காஞ்சிபுரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளரும் அகில இந்திய விவசாயிகள் சங்க மாநில தலைவர் பி சண்முகம் பேட்டி. பரந்தூர் வட்டார விவசாயிகள் வாழ்வாதார பாதுகாப்பு குழு, தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் காஞ்சிபுரம் மாவட்ட குழு சார்பில் பரந்தூர் வட்டார விவசாயிகள் நில உரிமை பாதுகாப்பு மாநாடு காஞ்சிபுரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. அகில இந்திய விவசாயிகள் சங்க மாநில துணை செயலாளர் கே நேரு தலைமையில் நடைபெற்ற மாநாட்டில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளரும் அகில இந்திய விவசாயிகள் சங்க மாநில தலைவருமான வி சண்முகம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பரந்தூர் விமான நிலைய திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கும் தமிழ்நாடு அரசு விமான நிலைய திட்டத்திற்கு மாற்று ஏற்பாட்டினை செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சண்முகம், மச்சேந்திரநாதன் ஐ ஏ எஸ் தலைமையிலான குழுவினுடைய அறிக்கையை இன்னமும் பரம ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே வாழக்கூடியவர்கள், விவசாயம் செய்யக்கூடியவர்கள், பாதிக்கப்பட்டக்கூடியவர்கள் என்கின்ற முறையில் தெரிந்து கொள்வதற்கான எல்லா உரிமையும் எங்களுக்கு இருக்கிறது. அதையும் மீறி கட்டாயப்படுத்தி மக்களை வெளியேற்றுவது, நிலத்தை கையகப்படுத்துவது என்கின்ற முயற்சியில் தமிழ்நாடு அரசாங்கம் ஈடுபட்டால் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கமும் பரந்தூர் வட்டார பகுதி மக்களும் சேர்ந்து வரக்கூடிய ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடக்கின்ற போது தலைமை செயலகத்தை முற்றுகையிட்டு எங்களுடைய கடுமையான எதிர்ப்பை தெரிவிப்போம் என்பதை நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதிலே விவசாயிகள் மட்டுமில்லாமல் நீதியரசர் தெரிவித்ததை போல அரிட்டாப்பட்டியை போல அரிட்டாப்பட்டியுள்ள சுற்றியுள்ள மக்கள் அனைவரும் திரண்டு மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக வலுவான எதிர்ப்பை தெரிவிப்பதன் மூலமாக அந்த சுரங்க திட்டம் என்பது திரும்ப பெறப்பட்டதோ அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை கட்டமைப்பதற்கான முயற்சிகளை தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மேற்கொள்ளும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளரும் அகில இந்திய விவசாயிகள் சங்க மாநில தலைவருமான பி சண்முகம் தெரிவித்தார்.
உறுதிப்படுத்தியிருக்கு. அதனால நான் சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. எல்லா காலமும் கதை கூட வரல. புரியலையா? புரியல. படிக்கிறது இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா இன்னும் கூட எனக்கு நல்லா இருக்கு. பேரம்பாக்கம் அருகில் பொன்னஞ்சேரி கிராமத்தை சேர்ந்தவன் நான். எனக்கு நான் குடும்பம் எங்க அப்பா சொல்றாரு, நம்ம நிலம் நம்ம வீட்டு, நம்ம வேலை செய்யாது. இன்னும் என் தம்பி விவசாயி தான் கிராமத்துல, அவன் தான் என் நிலத்தையும் பார்த்துட்டு இருக்கான்.
மச்சேந்திரநாதன் ஐஏஎஸ் அவர்கள் தலைமையிலான குழுவுடைய அறிக்கையை இன்னமும் பரம ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு திட்டம் அறிவிக்கப்பட்டு அது சம்பந்தமாக ஆய்வு செய்வதற்காக ஒரு நிபுணர் குழுவை அமைத்தது தமிழ்நாடு அரசாங்கம். இதற்காக அமைக்கப்பட்ட அந்த குழுவினுடைய அறிக்கையை எதற்காக நீங்கள் மூடி மறைக்கிறீர்கள் அப்படின்னா, அந்த திட்டத்துக்கு விரோதமான பரிந்துரைகளை அந்த நிபுணர் குழு கொடுத்திருக்கிறதா என்கிற சந்தேகம் எங்களுக்கு இயல்பாக எழுகிறது.
இல்லைன்னா நீங்க பகிரங்கமா அதை வெளியிடுங்க. பல விஷயங்கள்ல வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கை பல்லாண்டு காலமாக திரும்ப திரும்ப எழுப்பப்படுகிறது. பல நேரங்களில் வெள்ளை அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த பரந்தூர் பசுமை நிலை விமான நிலையம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் மச்சேந்திரநாதன் ஐஏஎஸ் அவர்கள் தலைமையிலான அந்த குழுவினுடைய அறிக்கையை இதுவரைக்கும் பகிரங்கப்படுத்தாமல் வெளியிடாமல் அரசாங்கம் மூடி மறைத்து வைத்திருப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. உடனடியாக அதை வெளியிட வேண்டும். அதில் என்ன சொல்லியிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கான உரிமை அங்கே வாழக்கூடியவர்கள் என்கிற முறையிலும், அங்கே விவசாயம் செய்யக்கூடியவர்கள் என்கிற முறையில், பாதிக்கப்படக்கூடியவர்கள் என்கிற முறையில் தெரிந்து கொள்வதற்கான எல்லா உரிமையும் எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே அரசாங்கம் இதில் மேலும் கால காலதாமதப்படுத்தாமல் மச்சேந்திரநாதன் குழுவினுடைய அறிக்கையை வெளியிட வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் நான் வற்புறுத்த விரும்புகிறேன். இதையெல்லாம் மீறி நிலத்தை கையகப்படுத்துவதற்கான பல்வேறு முயற்சிகளில் அரசாங்கம் ஈடுபட்டிருக்கு. இந்த முயற்சிகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். இந்த கோரிக்கைகளை வரப்பு வற்புறுத்தி இந்த கோரிக்கைகளை நாங்கள் இன்றைக்கு ஊடகத்தின் முன்னால் சொல்கிறோம். இடையிலே முதலமைச்சருடைய நேரடியாகவும் அவரை சந்திப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கிற போது இந்த பிரச்சனையை மாற்று யோசனைகளை நீங்கள் மாற்று இடத்தை நீங்கள் பரிசீலிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நேரடியாக நாங்கள் வந்து வற்புறுத்துவோம். அதையும் மீறி கட்டாயப்படுத்தி இந்த மக்களை வெளியேற்றுவது, நிலத்தை கையகப்படுத்துவது என்கிற முயற்சியில் தமிழ்நாடு அரசாங்கம் ஈடுபடுமானால் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கமும் இந்த பரந்தூர் வட்டார விவசாயிகள் அனைவரும் சேர்ந்து வரக்கூடிய ஏப்ரல் மாதம் பதினஞ்சாம் தேதி சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடக்கிற நடக்கிற போது தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட்டு எங்களுடைய கடுமையான எதிர்ப்பை தெரிவிப்பது என்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அதில் விவசாயிகள் மட்டுமில்லாமல் நீதியரசர் அவர்கள் சொன்னதைப் போல அரிட்டாப்பட்டிக்கு எப்படி அரிட்டாப்பட்டி மட்டும் இல்லாமல் சுற்று வட்டார பகுதி மக்கள் அனைவரும் திரண்டு மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக ஒரு வலிமையான எதிர்ப்பை தெரிவிப்பதன் மூலமாக அந்த சுரங்க திட்டம் என்பது திரும்ப பெறப்பட்டதோ அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை கட்டமைப்பதற்கான முயற்சிகளை தமிழ்நாடு விவசாய சங்கம் மேற்கொள்ளும்.